மகனே, துணிவோடிரு, உன் பாவங்கள் மன்னிக்கப்பட்டன. ஆண்டவர் இயேசுக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, முடக்குவாதமுற்ற அந்த மனிதனுடைய நம்பிக்கையை கண்டு ஆண்டவர் இயேசு மகனே துணிவோடிரு, உன் பாவங்கள் மன்னிக்கப்பட்டன என்ற வார்த்தைகளை பயன்படுத்துகிறார். யூத சமூகம் கற்றுக் கொடுத்ததெல்லாம், ஒருவர் உடல்நலமற்றிருக்கிறார் என்று சொன்னால் அவர் கடவுளின் சாபத்துக்கு ஆளானவர், கடவுளுக்கு எதிராக பாவங்களை புரிந்தவர் என்று சொல்லிக் கொடுத்தது. ஆகவே தான் முதன் முதலாக இந்த மனிதரை பார்த்த ஆண்டவர் இயேசு உன் பாவங்கள் மன்னிக்கப்பட்டன என்று சொல்லுகிறார். அந்த நொடி பொழுதே அந்த மனிதன் குணம் பெறுகிறான் என்பதுதான் அர்த்தம். ஆக இந்த மனிதனை பார்த்து எழுந்து உன் வீட்டுக்கு போம் என்று சொன்னபோது எல்லோரும் வியந்து கடவுளை போற்றி புகழ்ந்தார்கள். நம்முடைய வாழ்விலும் நம்முடைய வார்த்தைகளினால் ஆண்டவர் இயேசுவினுடைய நற்செய்தியின் சுவடுகளில் நமது வாழ்வை அமைத்துக் கொள்வோம். நம்முடைய வார்த்தைகளால் இயேசுவின் குணமளிக்கும் அந்த பணியிலே நம்மையும் கரைத்துக் கொள்வோம். மன்றாடுவோம். அன்பே உருவான இறைவா, உம் அன்பு திருமகன் இயேசுவை போல எங்களுடைய வார்த்தைகளால் குணம் தருகிற ஆற்றலை நாங்கள் உம்மிடமிருந்து பெற்றுக்கொள்ள அருள் தாரும். ஆமென்.